உபரத்தினங்கள், இப்போ நவரத்தினங்கள் நம்ம பார்த்துட்டோம். உபரத்தினங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் இருக்குங்க. எல்லாத்தையுமே நம்ம சுருக்கமாக சொல்கிறேன். நவரத்தினங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்ததுனால உபரத்தினங்கள் நமக்கு நல்லாவே சீக்கிரமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா மகாரத்தினங்கள் அப்படிங்கிறது தான் அந்த நவரத்தினங்கள், சரிங்களா? அதுக்கு மாற்றாக அந்த நவரத்தினங்கள் அதிகமாக கிடைக்காது. அப்போ அதுக்கு நெருக்கமாக பலனளிக்கக்கூடிய சில கற்களை வந்து நவக்கிரகங்களோடு தொடர்ந்து ஒரு நல்ல தொடர்பில் இருக்கக்கூடிய கற்களை தான் உபரத்தினங்கள் அப்படின்ட்டு நாம் இப்போ கொடுத்துருக்கேன். அதிர்ஷ்டம் அடைய வேண்டும். நவரத்னங்கள் அணியும் போது தவறான கல் அணிந்தால் நெகட்டிவ் பலனும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உபரத்தினங்கள் தவறான கல் அணிந்தாலும் ஒரு நெகட்டிவ் பலன் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. உபரத்தின கற்கள் கொஞ்சம் விரிசலாகவோ ஓட்ட உடசலாகவோ இருந்துச்சுன்னாலும் கூட பெருமளவு வந்து தீய பலன்கள் கொடுப்பதில்லை. நவரத்தின கற்கள் ஓட்ட உடசலாக போயிடுச்சுன்னா குற்றமுள்ள கல் அணியும் போது அடிக்குது. உபரத்தின கற்கள் குற்றமுள்ள கற்கள் அணியும் போது அதுக்கு சார்ஜ் இல்லை, உயிர் இல்லை அப்படிங்கிற அளவில் வேலை பண்ணாமல் போயிடுமே ஒழிய நெகட்டிவ் பலன் கொடுப்பது வந்து கிடையாது, சரிங்களா? அதாவது நல்லா கவனிக்கணும். நவரத்தின கற்கள் தவறாக இருக்கும்போது நெகட்டிவ் பலன் கொடுக்கும். உபரத்தின கற்கள் தவறான கல்லாக இருந்துச்சுன்னா தீமையை கொடுக்காது, நெகட்டிவ் பலன் கொடுக்காது. ஆனால் நன்மையும் கொடுக்காம போயிடும், சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இதனுடைய விஷயங்கிறதுனால நம்ம தைரியமாக போடலாம். அடுத்து சிட்ரின் அப்படிங்கிற கல் கனகபுஷ்பராகத்துக்கு மாற்றாக அப்படிங்கிறது கனகபுஷ்பராகம்லேயே சொன்னோம். இது வந்து ஸ்படிக வகையை சேர்ந்ததுங்க, வேற ஒன்றும் இல்லை. இதில் வந்து ரோஜா வண்ணம், வெள்ளை வண்ணம், தேன் வண்ணம் அப்படின்னு நிறைய கற்கள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் அந்த அளவுக்கு பயன்படுத்துவது இல்லை. மஞ்சள் வண்ண கற்கள் அணியும் போது இருமல், சளி, மஞ்சக்காமாலை, அஜீரணம், அல்சர் இதுக்கெல்லாம் கூட ஒரு நல்லா இருக்கும். கல்லுடைய வடிவம் இப்படித்தான் இருக்கும். அதில் ரொம்ப வெளிர்ந்து கீழே இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் தரம் குறைந்த கற்கள். மார்க்கெட்டில் அந்த மேலே இருக்கிறது உயர்தரத்துலேருந்து கீழே இருக்கிற தரம் குறைந்த வரைக்கும் மார்க்கெட்டில் கிடைக்கும்.